வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். வையத்து மாந்தர் அனைவரும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வளமாக நலமாக சுகமாக வாழணும்னு வாழ்த்துறோங்க. இன்னைக்கு எதை பத்தி பேசணும் பிள்ளையாரப்பா? நல்லதா எழுதி போடுங்க பிள்ளையாரப்பா. புலவரும் புரவலரும், புலவரும் புரவலரும். தமிழ் சுத்தமா பேசணும்னா என்னுடைய ஆசான் சொல்லுவார், நாக்கு வழிப்பியா அப்படிம்பாரு. நாங்கெல்லாம் அப்பெல்லாம் நாக்கு வழிக்கிறதுனா என்னன்னு முழிச்சா பல்லு தேப்பல்ல, அப்ப நாக்க வழிக்கணும், ஈர்க்க வச்சு நாக்க வழிக்கணும் அப்படிம்பாரு. புலவரும் புரவலரும் வரமாட்டேங்குது வாயில. இப்ப புலவர் யாரு, புரவலர் யாரு? இரவலரும் புரவலரும் அப்படின்னா உங்களுக்கு புரியும். இரவலர்கள் அப்படிங்கிறவங்க கேட்கிறவங்க, புரவலர்கள் கொடுப்பவர்கள், வள்ளல்கள். இப்போ புலவர் பத்தி சொல்லணும், யார் வள்ளல் அப்படிங்கிறதையும் பத்தி சொல்லணும் இல்லையா? புலவர் எந்த ஊர் புலவர், எந்த வள்ளல் பார்க்கலாம். இங்க சென்னையை அடுத்து திருச்செங்குன்றூர், செங்குன்னம் அப்படிங்கிறாங்களே இப்ப புழலேரி கிட்ட செங்குன்றூர் அப்படிங்கிற இடத்துல, இது வந்து தொண்டை மண்டலம். இங்க வந்து எல்லப்பர் அப்படின்னு ஒரு வள்ளல் இருந்தார். இந்த எல்லப்பர் நல்ல தமிழ் கவிதைகளை கேட்டு மகிழ்ந்து வேண்டிய பரிசுகளை தருவாராம். புலவர்கள் எல்லாரும் அவரை சுத்தியே உட்காந்துட்டு அவரை பற்றியும் பாடுவார்களாம், பொதுவாகவும் பாடுவார்களாம். அந்த தமிழ் வளர்க்க ஆசை. அப்படி ரொம்ப சந்தோஷமா ஒரு தரம் புலவர்களோட சேர்ந்து உட்கார்ந்து பேசி கொண்டிருந்த பொழுது, இந்த புலவருங்கிறது யாரு, அவங்களுடைய டெபினிஷன் என்ன அப்படின்னு கேட்டாக்க, பணக்காரனா இருக்க மாட்டாங்க. ரொம்ப பணக்காரனா இருந்தா அவனுக்கு பேர் கவி, ராஜகவி. அவன் வந்து அவை ராஜாவுடைய சபையில அவன் கவி சொல்லுவான், ராஜாவை புகழ்ந்து பாடுவான், ஏற்கனவே பணக்காரனா இருப்பான். ஆனா புலவர் அப்படிங்கிறவன் எளியவர்கள், தமிழ் படித்தவர்கள். ஆனால் ஊர் ஊராக போய் அந்த ஊர்ல யார் வள்ளலோ அவனை போய் பாடணும். வள்ளலை எப்படி பாடணும்? நோஞ்சானா இருக்கிறவனை கூட நீ பீமன், நீ அர்ஜுனன், நீ சகாதேவன் அப்படியெல்லாம் புகழ்ந்து பாடுற போது ஆஹா நான் யார் தெரியுமில்லன்னு சொல்லி அவன் அந்த பொய் சொன்னதுக்காக கூட மகிழ்ந்து போய் பரிசை கொடுப்பான், அதை வாங்கிட்டு போவான். சில சமயம் புலவர்களுக்கு யானையை கொடுத்துருவாங்க. ஐயா நான் யானையை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுவேன், என் பொண்டாட்டி உதப்பா, 4 தங்க காசை கொடுங்க நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி வேண்டான்னு சொல்ற புலவர்களும் இருந்திருக்கிறாங்க. இந்த எல்லப்பர்கிட்ட இருக்கிற புலவர்கள் எல்லாருமே ஒரு கொஞ்சம் அகம்பாவம் பிடித்தவர்கள். அதாவது எங்களுடைய வள்ளலை போல கிடையாது, அவர்கிட்ட நாங்க அவை புலவராக இருக்கோம் அப்படின்ன பொழுது ஒருத்தன் அங்கேருந்து வந்து சொன்னான், ஐயா கொங்கு மண்டலத்திலிருந்து ஒரு புலவர் வந்திருக்கிறார் அப்படின்னு உடனே, அப்படியா, நான் அல்லவோ வர வேண்டும் அப்படின்னு சொல்லி அந்த வள்ளலுடைய நல்ல எண்ணம் ஓடி வந்து தொண்டை மண்டலம் சான்றோர் உடைத்து இல்லையா, ஓடி வந்து வர வேண்டும் வாங்க அப்படின்ன பொழுது அவர் உள்ள வரும்போது என்ன சொல்றார், ஆள் கண்ட இடத்தில் பறவைகள் காணலாம், எல்லப்பர் இருக்கும் இடத்தில் நல்ல புலவர்களை காணலாம் அப்படின்னு ஒரு கவிதை பாடினாராம். எங்க ஆலமரம் இருக்கோ அங்க நிறைய பறவைகள்லாம் இருக்கும், அது போல இந்த வள்ளலை சுற்றி இத்தனை புலவர்கள் இருக்கிறார்கள், மகிழ்ச்சியாக இருக்கிறது அப்படின்னு வரும்போதே அவரை புகழ்ந்து பாடிட்டு உள்ள வந்து கொஞ்ச நாளுக்கு நல்லா நீங்க இங்கேயே இருங்க, நீங்க உங்க கவிதையெல்லாம் பாடுங்க, விதவிதமா பாடினார். உங்க ஊர் சிறப்பு என்ன அப்படி எல்லாம் கேட்டார். மாதிரி கொங்கு நாட்டுல எங்க நான் வந்து ஒரு சர்க்கரை என்னும் வள்ளல்கிட்ட நான் கவியா இருக்கேன். தமிழ் மட்டும் இல்ல, அவர் நல்ல பண்பாளர், அந்த இதம் அறிந்து குணம் அறிந்து என்ன தேவையோ அப்படி கொடுக்கக்கூடிய கொடை வள்ளல்லாம் சொன்ன உடனேவே இங்க இருக்கிற புலவர் சொல்றார், எங்களுடைய எல்லப்பரை விடவா அப்படிங்கிறாப்ல. ஆமாம், நீங்கள் அவசியம் வர வேண்டும், கொங்கு நாட்டிற்கு வந்து அதை காண வேண்டும் அப்படின்னு சொன்ன பொழுது, எனக்கு நான் யார்கிட்ட இருக்கேனோ அவனை புகழலாம், இன்னொருத்தனை புகழ்ந்தா குறை சொல்லக்கூடாது இல்லையா? அப்ப என்னாச்சு, ஐயா நான் 4 நாட்கள் உங்களுக்கு விருந்தினர் அருந்து விட்டேன், அருமையாக நீங்கள் தமிழை ரசிக்கிறீர்கள், நானும் நிறைய பாடிட்டேன் உங்களுக்கு, இப்ப நான் ஊருக்கு போகணும், எனக்கு விடை தாருங்கள் அப்படின்னாராம். விடை தாருங்கள்னு சொன்ன உடனே அவர் தட்டு நிறைய அவருக்கு பரிசெல்லாம் கொடுத்து, அந்த பரிசல் அப்படி கொடுக்கும் பொழுது இந்த கொங்கு நாட்டு புலவர், அதாவது இவர் ஆணூர் அந்த சர்க்கரை என்னும் வள்ளலுடைய பரம்பரையில் அந்த அங்க இருக்கிறவங்களெல்லாம் எப்படி ரொம்ப கௌரவமா நடத்துறாங்களோ அந்த ஒரு எண்ணத்துல இடது கையால அந்த தட்டை வாங்கினார். உடனேவே அந்த எல்லப்பருக்கு கோபம் வந்தது. ஆனால் மரியாதை கருதி வந்த புலவனை, ஏய் என்னப்பா நீ இடது கையால வாங்குற, நான் கொடுக்கறது யாரு தெரியுமில்ல அப்படின்னு கேட்டிருக்கலாம். அவர் மூஞ்சில அப்படியே ஒரு கடுகடு கடு கடுகடுன்னு கோபம் வந்த உடனே இந்த புலவர் சொன்னாராம், இது நீதியோ முறையோ, வலக்கையால் என்னுடைய வள்ளல் தருகிறார், நீ இடக்கையால் வாங்குகிறாயே அப்படின்னு அவர் கோவிச்சுக்கிட்டார். அப்ப இவர் சொன்னாராம், வலக்கை ஆணூர் சர்க்கரையிடம் பெறுகின்ற கை, அந்த கையால் மற்றொருவர் பரிசை நான் ஏற்பதில்லை, அதனால்தான் இடக்கையால் வாங்கினேன் அப்படின்ன பொழுது எல்லப்பருக்கு ஓரளவு ஒப்பா இவனுக்கு அந்த தன்னுடைய வள்ளல் மேல என்ன இப்படி ஒரு பக்தி அப்படி சொல்லி ஓரளவு அடங்கிட்டாங்க. ரொம்ப நல்லவங்களா இருந்தா கோபம் வரும், ஆனா உடனே ஆறிடும். அதைத்தான் சொல்லுவாங்க, இந்த தண்ணி கொதிக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும், எடுத்து இறக்கி வச்சு பாருங்க, நிமிஷமா ஆறிடும். அது போல. ஆனா இந்த புலவர் இருக்காரே, அவருக்கு ரொம்ப கோபம். எல்லப்பருடைய புலவருக்கு ரொம்ப கோபம். இவரை பழி வாங்கணும், நான் போறேன், நான் அங்க போய் கொங்கு நாட்டுல போய் அவங்கள கேத்தாப்புல உங்களை பத்தி சொல்லி அவங்கள அவமானப்படுத்துறேன் அப்படியெல்லாம் உள்ளுக்குள்ள பொங்கிட்டு இருந்தாராம். அப்புறம் இவரை கொண்டு போய் வழிவிட வரும் பொழுது, வள்ளலே நீங்கள் வர வேண்டாம், இந்த புலவர் என்னுடன் வந்தால் போறோம்னு புலவர் வாச வரைக்கும் வந்து, இந்த பாருங்க, நீங்க பண்ணது மன்னிக்க முடியாத குற்றம். அது எப்படி எங்களுடைய எல்லப்பர் கொடுக்கின்ற அவ்வளவு நல்ல உயர்ந்த பரிசுகளை இடது கையால் இப்படி வாங்கினீர்கள்? அப்ப இவர் சொன்னாராம், ஏன் புலவரே இரண்டு கையால் அள்ளி கொடுக்கும்போது இரண்டு கையால் நீங்கள் வாங்கவில்லை? அப்பொழுது இடது கையை விட்டு விட்டு இப்படிதான் வாங்குவீர்களோ? இல்லை. இடது கையில் மோதிரம் போடவில்லை, போடுகிறோம். அப்ப என்ன இடது கை என்ன தப்பு? வலக்கை இடக்கை இரண்டும் ரெண்டு கண்கள் போல, எது உயர்த்தி அப்படின்னு. இல்ல இல்ல, நியாயமே கிடையாது, நீங்க பண்ணது கொஞ்சம் கூட நியாயம் இல்லைன்னாராம். அவர் சொன்னாராம், வாரும் எங்களுடைய கொங்கு நாட்டிற்கு வந்து அந்த ஆணூர் சர்க்கரையின் குணத்தை பாரும், பொறுமையின் சிகரம் அவர். அவர் சொல்ல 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 இந்த புலவருக்கு ஒரே கோபம், நீர் போம், நான் பின்னால் வருகிறேன் அப்படின்னுட்டு கொஞ்ச நாள் கழிச்சு இந்த புலவர் கொங்கு நாட்டிற்கு போகிறார். இன்னைக்கும் பழைய கோட்டைன்னு இருக்கு. நான் இந்த கதையை சொல்ற போது எனக்குள்ள ஒரு பெரிய சந்தோஷம். ஏன்னா அந்த ஆணூர் சர்க்கரை வள்ளலின் வழித்தோன்றர்கள் இன்னும் இருக்கிறார்கள். இன்று அந்த அரசாட்சி செய்கிறவர் பேர் ராஜ்குமார் என்று பெயர். நான் அவர்களுடைய அரண்மனைக்கு போயிருந்தேன். அவர்கள் வீட்டில் நடக்கின்ற அந்த உபச்சாரமும் அந்த ராஜாங்க மரியாதையும் நான் வேறெங்குமே பார்க்கவில்லை. ஆகையினால் இது வந்து ஃபர்ஸ்ட் பர்சன் அக்கவுண்ட்னு சொல்லுவாங்களே, நான் நேரில் அனுபவித்ததனால் அந்த பரம்பரை பத்தி சொல்லுகின்ற பொழுது எனக்கு ஒரு தனி மகிழ்ச்சி. இவர் என்ன பண்ணார், இந்த புலவர் கொங்கு நாட்டுக்கு போறார். போகும்போதே என்னெல்லாம் பாடணும், எப்படியெல்லாம் அங்க அவங்கள மட்டம் தட்டணும், இப்படியே நினைச்சுக்கிட்டு போறார். போகும்பொழுது அந்த தெரிந்த புலவர் ஓடி வந்து, ஆஹா வந்து விட்டீர்களா, வாருங்கள் வாருங்கள் வாருங்கள்னுட்டு, என்ன உங்களுடைய ஆணூர் சர்க்கரை எப்படி இருக்கிறார்? ஆஹா, வள்ளலுக்கு என்ன சர்க்கரை போல் இனிப்பார், பேச்சும் இனிப்பா இருக்கும், அவருடைய செயலும் இனிப்பா இருக்கும், எந்தவித குறைவும் இல்லை அப்படின்னாராம். இவர் அழைச்சிட்டு போய் அந்த ஆணூர் சர்க்கரை என்பவர்களிடம், ஆணூர் அந்த பக்கத்துல மாடுகளுக்கு பேர் போன காங்கேயம் எல்லாம் இருக்கும், அதெல்லாம் இந்த ராஜ்யத்தை சேர்ந்தது, இந்த கொங்கு நாட்டை சேர்ந்தது. அப்பேற்பட்ட மாடுகள் சிறப்பு, மக்கள் சிறப்பு, செல்வ செழிப்பு, இதெல்லாம் ரொம்ப உயர்ந்த இடம். அதுல பழைய கோட்டைங்கிற இடத்துல இந்த ஆணூர்ல ஆணூர் அம்மன் அங்க ஒரு கோவில் இருக்கு. அந்த ஆணூர் அம்மனுடைய அழகு நம்ம பார்த்துட்டே இருக்கலாம். அவ்வளவு அழகான அம்மன். பரம்பரை பரம்பரையாக அந்த மன்னர்கள் அந்த வள்ளல்கள் கும்பிட்டு வந்த அன்னை.
இவர் வந்த உடனே ஆணூர் சர்க்கரையிட்ட அழைச்சுக்கிட்ட போய் இவர் வந்து, நான் அங்க போயிருந்தேன் இல்லையா தொண்டை மண்டலத்திற்கு, என்னை ரொம்ப நல்லா கவனிச்சாங்க, நிறைய பொண்ணும் பொருளும் கொடுத்து விட்டாங்க அந்த எல்லப்பருங்கிற வள்ளல், அவருடைய அவை புலவர் அப்படின்னு, வாருங்கள் நீங்க இங்க இருங்க, நல்லா ஒரு 10 நாள் இருந்துட்டு நிறைய தமிழ் கேட்கணும் அப்படின்ன பொழுது அவரும் தனக்கு தெரிஞ்சதெல்லாம் சொன்னார். இருந்தாலும் அவருடைய பேச்சிலேயே எப்படி சொல்ல, எங்கள் எல்லப்பருக்கு ஈடாகுமோ, எங்கள் எல்லப்பருக்கு ஈடாகுமோங்கிறத சொல்லிக்கிட்டே இருப்பாரு. அதாவது இப்ப நம்மளுக்குள்ள கூட ஒரு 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 அனுதாபின்னு சொல்லுவாங்க. எனக்கு ஒரு விஷயம் அல்லது ஒருத்தரை பிடிச்சதுங்கிறதுக்காக அவங்க தான் பெஸ்ட்ன்னு நான் சொல்லக்கூடாது இல்லையா? அவங்கள விட சிறந்தவங்க இருக்கலாமே, அதைத்தான் நாம நினைக்கணும், இருக்கலாமே. அப்படி ஏத்துக்கொள்ள மனசே வரல அவருக்கு. என்ன பண்ணாராம் அவர், தினம் தினம் அவர் ஒரு ஒரு பரிசு கொடுத்தாராம் அந்த சர்க்கரை வள்ளல். கொடுக்கும் பொழுது அவர் பேர் சர்க்கரை. இன்னைக்கு அந்த பரம்பரைக்கு பேர் சர்க்கரை மன்றாடியார்னு இருக்கிறாங்க இன்னைக்கும். அது நீங்க எனக்கு தெரிஞ்சதுனால உங்களுக்கு சொல்றேன். இந்த வள்ளல் தன்மைங்கிறது உடம்புல ஊறி இருக்கணும். இப்ப ராமலிங்க சுவாமிகளுக்கு வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் அப்படின்னு, ஒரு பயிர் வாடுனா கூட என் உள்ளம் உருகுகிறதே, அதுதான் கருணை. அது போலதான் அந்த வள்ளல்களும். இப்ப பாவம் ஒரு ஏழை புலவன் வந்து பாடுறான், ஆனா அந்த பாட்டுக்கு அவன் தமிழ் படிச்சிருக்கான், அந்த தமிழை விற்றுதான் அவன் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற பொழுது இந்த பாட்டு ஒரு ஒரு 10 ரூபா பெரும்னாக்கா நம்ம 100 ரூபா கொடுப்போமே அப்படின்னு நினைக்கிறதான் வள்ளல் தன்மை. நம்ம என்ன சொல்லுவோம், இந்த பாட்டுக்கு 1 ரூபா கூட கொடுக்க கூடாது அப்படிம்போம். அதுவும் அப்படியே 1 ரூபா கொடுத்தோம்னா அது செல்லா காசா கொடுப்போம். அப்படியே நம்ம மனிதர்கள் இருக்கிறோம் இல்லையா? இந்த 10 நாளும் அவனுக்கு போனதே தெரியல. அவ்வளவு விருந்தோம்பல், அவ்வளவு ராஜ உபச்சாரம். அவன் அந்த ஊரெல்லாம் பார்த்து அப்படியே ரொம்ப மயங்கி போறான். இருந்தாலும் நான் மட்டம் தட்டுறதுக்காக தானே இங்க வந்திருக்கேன், பழி வாங்கணும்ல, இவன் இடது கையால வாங்கினா இல்லையா, அதை அவருக்கு சொல்லணும், எப்படியானு சொல்லணும்னு பாக்குறான். சொல்ல முடியல. ஒரு நாளைக்கு பெரிய விருந்து உபச்சாரம் நடக்கிறது. அன்னைக்கு இந்த புலவர்கிட்ட தொண்டை நாட்டு புலவர் சொல்றாரு, என்ன சொன்னீர், உங்களுடைய சர்க்கரை பொறுமை பூமியை போன்றதா, பார்த்து விடுகிறேன் இன்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சாப்பிட உட்கார்ந்து இருக்கிறாங்க. சில சமயம் ரொம்ப அந்த சர்க்கரை அவர்களுடைய மனசு வச்சால் அவர் பார்வை பார்ப்பார், அவருடைய மனைவியும் வந்து பரிமாறுவார்கள், அம்மாவும் வந்து பரிமாறுவது வழக்கம். எல்லாருக்கும் இல்ல, அன்னைக்கு அந்த அப்படி பார்த்த உடனேவே மனைவி வந்து பாயசம் வச்சாங்க, மற்றவங்க சாதமெல்லாம் போட்டாங்க. கொஞ்சம் நல்ல விருந்து நடக்க இன்னும் யாரும் சாப்பிடல. உட்கார்ந்து இருக்கும் பொழுது இவருடைய அன்னையார் அங்கேருந்து வராங்க. வட்டில்ல, நல்ல தங்க வட்டில்ல சர்க்கரை பொங்கல் பால் அன்னம் எடுத்துட்டு வராங்க. இந்த கையில கரண்டியோட அன்னபூரணி மாதிரி வராங்க. வந்து எல்லாருக்கும் பரமாறும் பொழுது இந்த புலவர், எந்த புலவர்? எல்லப்பருடைய புலவர், தொண்டை நாட்டு புலவர், ஒரு துள்ளி குதிச்சு எழுந்து அப்படி வந்து அந்த அம்மாவோட முதுகல உப்பு மூட்டை ஏறிக்கிட்டார். நினைச்சு பாருங்க, நம்ம ஒரு இடத்துக்கு விருந்தாளியா போயிருக்கோம், அந்த வீட்டுக்காரருடைய பொறுமையை சோதிக்கிறதுக்கு இப்படி ஒண்ணு பண்ணுவாரா? எல்லாம் பரமாறப்பட்டு இருக்கிறது. இந்த புலவர் துள்ளி குதித்து எழுந்து அன்னையாருடைய கழுத்தில் உப்பு மூட்டை ஏறிக்கிட்டார். இந்த அம்மா இந்த தங்க வட்டிலும் கரண்டியுமாக மகனை பார்க்கிறார். என்னப்பா நடக்குது அப்படிங்கிற வாயே திறக்கல, பாக்குறாங்க. உடனே சர்க்கரை சிரிச்சுக்கிட்டே சொன்னாராம், என்னை 10 மாதம் சுமந்த அன்னையே இந்த தமிழ் குழந்தையை ஒரு நிமிடம் தாங்கக்கூடாதா? உன்னால் முடியாதா? 10 மாதமும் ஏந்திய நாளே இந்த தமிழ் குழந்தையை ஒரு நிமிஷம் நீ ஏந்த கூடாதா, தாங்க கூடாதான்னு கேட்ட உடனே அவர் அப்படியே குதிச்சு விழுந்து அங்கேயே புரண்டு விழுந்து அம்மா காலில் விழுந்து அவர் காலில் விழுந்து அழுது புரண்டு. அப்ப அந்த கொங்கு நாட்டு புலவர் சொன்னாராம், எனக்கு இது ரொம்ப பிடிச்சது. என்ன சொன்னாராம், இப்போ எங்க சர்க்கரைக்கு ஒரு தம்பியும் கிடைத்து விட்டார், அன்னைக்கு இன்னும் ஒரு மகனும் கிடைத்து விட்டான். ஆச்சரியம் என்னவென்றால் அந்த இப்ப புதிதாக கிடைத்த குழந்தை இப்படி அழுது கொண்டு நிற்கிறதே, யாருமே தேற்றவில்லையே அப்படின்னு சொன்னாராம். இதை விட அவமானம் என்ன இருக்க முடியும்? அப்ப அவர் சொன்னாராம், இல்ல உங்களுடைய நான் ஏன் இப்படி பண்ணினேன் அப்படின்னாக்க, உங்களுடைய புலவர் எங்க ஊருக்கு வந்திருந்தார், எங்களுடைய எல்லப்பர் ரொம்ப நல்லவர், அவர் கொடுத்த பரிசில் இவர் இப்படி இடதுகையால வாங்கினது எல்லப்பருக்கு கோபம், எங்களுக்கெல்லாம் ரொம்ப கொதித்து போய்விட்டோம். அப்ப இவர் சொன்னார், இதுல கோபிச்சுக்கிறதுக்கு என்ன இருக்கு, பொறுமைன்னா என்னங்கிறது எங்களுடைய வள்ளலிடம் வந்து பாருங்கள்னு சொன்னார். இதை விட நான் ஒரு தப்பு பண்ணியிருந்தேன்னாக்கா உங்களுக்கு கோபம் வந்து நீங்க என்னமா நீங்க என்னோட அம்மா முதுகல உப்பு மூட்டை ஏறலான்னு தானே சத்தம் போட்டிருக்கணும். நீங்க என்ன சொன்னீங்க? 10 மாசம் என்னை சுமந்த தாயே இந்த தமிழ் குழந்தையை ஒரு நிமிஷம் தாங்கக்கூடாதான்னு கேக்குறீங்களே, இது முடியுமா யாராலையாவது? நீங்க பூமி அம்மாவை விட நீங்க ரொம்ப பொறுமைசாலி, என்னை மன்னித்து விடுங்கள், மன்னித்து விடுங்கள், மன்னித்து விடுங்கள்னு 100 தரம் சொன்னாராம். அப்ப சர்க்கரை சொன்னாராம், தம்பின்னு தான் சொன்னாராம், புலவரேன்னு சொல்லலையாம். அம்மா முதுகல நீ உப்பு மூட்டை ஏறினதுனால எனக்கு நீ தம்பி ஆனாயின்னு சொன்னாராம். பரிசுகளும் கொடுத்து போகும்போது அவர் அழுத கண்ணீரோட போனாராம். எதுக்கு சொல்ல வரேன், தமிழுக்கு இவ்வளவு வலிமையா அப்படின்னு கேட்டா, அந்த தமிழ் பாடல்களை கேட்கின்ற வள்ளல்களுக்கு எவ்வளவு உயர்ந்த குணம் இருக்க வேண்டும். அதனாலதான் அவங்களுடைய செல்வம்லாம் குறையாது பாருங்க. நீங்க எங்களுக்கெல்லாம் கொடுத்தே கெட்டு போனான்னு யாருமே கிடையாது. ஏன்னு கேட்டா கொடுக்கறது யாருக்கு? தமிழ் பேசுறவனுக்கு. தமிழுக்காக செய்யப்படுகின்ற எதுவும் வளரும், அப்படியே இதுவாக போகாது, சாவியாக போகாது அப்படின்னு. இவன் அழுத கண்ணீருமா, நான் ஐயா நான் மீண்டும் வருகிறேன் இங்கு, என்னை நீங்க ஏற்றுக்கொள்ள வேண்டும் தம்பி, நீங்க போயிட்டு வாங்கன்னு சொன்னாராம். அந்த அம்மாவும் மகனே நீ மீண்டும் வான்னு சொன்னாங்களாம். ஆனா சர்க்கரையுடைய மனைவியாருக்கு அந்த அந்த அதிர்ச்சியிலிருந்து மீள்வதற்கு ரொம்ப நாளாச்சுன்னு சொல்லுவாங்க. இப்போ இவர் தன்னோட ஊருக்கு வந்துட்டார். வரும்போது தலையை தொங்க போட்டு கொண்டு வருகிறார். இங்க இருக்கிற அந்த காலம் மாதிரி உடனேவே இப்ப நீங்க போன்ல நீங்க மெசேஜ் அனுப்பிச்சிடலாம், நீங்க போனேன், நான் முதுகில் ஏறினேன், உதவி வாங்கினேன்லாம் சொல்லல, விழுந்து அழுதேங்கிறதோட சொல்லியிருக்கலாம். அப்பெல்லாம் தெரியாது, எல்லாரும் காத்துட்டு இருந்தாங்க. எல்லப்பருடைய அரண்மனையில் அத்தனை பேர் காத்துட்டு இருக்கிறாங்க. அந்த புலவன் வந்த உடனே என்ன ஆச்சு என்ன ஆச்சு அப்படின்ன பொழுது, நானும் எல்லப்பருக்கு இணை தேடி போனேன், சர்க்கரைக்கு ஈடாக எத்தனை எல்லப்பர் இருந்தாலும் செல்லாது அப்படின்னு ஒரு ஒரு பாடலை பாடினார். என்னது, நீ இங்கேருந்து போனது ஒண்ணு, வரும்போது என்ன இப்படி சொல்றேன்னா? உண்மையில என்ன தெரியுமா நடந்தது? நான் அவரை கோபம் ஊட்ட வேண்டும் என்று உலகத்திலேயே எந்த மடையனும் செய்யக்கூடாத ஒன்றை நான் செய்தேன். எல்லாரும் என்ன என்ன சொல்லு, அந்த மத்த புலவர்களுக்கெல்லாம் இவ்வளவா, உனக்கு இவ்வளவு பரிசுலா, அதாவது இந்த வள்ளல் கொடுக்கறத விட அவன் நிறைய கொடுத்துருக்கானேங்கிற வைத்தறிச்சல், இந்த காழ்ப்புணர்ச்சியோட அவரை உட்கார வச்சு கேட்ட பொழுது அவர் சொன்னாராம், அவன் சொன்னான் அல்லவா, வலது கை ஆணூர் சர்க்கரை பரிசு வாங்கின கை, இந்த கையால் வேறு யாரிடமும் வாங்க மாட்டேன்னு சொன்னார் இல்ல, உண்மை. ஏன்னா அவர் புலவர்களை எல்லாம் புலவர்களாக பார்க்கவில்லை, தன்னுடைய மக்களாக பார்க்கிறார். நாங்க போய் பாடினேன், பாடினதுக்கு பரிசு கொடுத்தாரு, ரெண்டு கையாலையும் கொடுத்தாரு, நான் ரெண்டு கையாலையும் வாங்கினேன். அதுக்கு மேல ஒரு தப்பு பண்ணிட்டேன். என்ன, எல்லாருக்கும் ஒரே ஆசை என்னதான் தெரிஞ்சுக்கணும்னுட்டு. நான் என்ன பண்ணினேன், அந்த பந்தியில பரிமாற வந்த தாயாருடைய முதுகில் உப்பு மூட்டை விளையாட்டாக ஏறினேன். கண்டிப்பாக சர்க்கரை கோபித்து கொண்டு கத்துவாருன்னு நினைச்சேன். அவர் என்னை வந்து எங்க அம்மாவுக்கு பிறந்த இரண்டாவது குழந்தை தமிழ் குழந்தைன்னு சொல்லிட்டாரு. நான் அவமானத்தால குன்றி போனேன், அங்கேயே விழுந்து புரண்டு அழுதேன். என்னுடைய பாவத்தை எப்படி கழித்து கொள்வது என்று தெரியவில்லை. ஆனால் கிளம்பி வரும் பொழுது அவரும் தம்பி மீண்டும் வருகன்னு சொன்னார். அந்த அம்மா மகனே மீண்டும் வருகன்னு சொன்னாங்க. இது கொங்கு நாட்டு பண்பாடு. நான் இதுல வந்து இதை உலகத்திற்கு வேற யாரையுமே நான் ஈடா சொல்ல முடியாது.
சர்க்கரையின் இனிப்பு சொல்லில் மட்டுமல்ல, செயலில் மட்டுமல்ல, உள்ளத்திலும் இனிக்கிறது அப்படின்னு அவர் சொன்னதுனால எல்லப்பர் சொன்னாராம், நான் கண்டிப்பா அவரை போய் பார்க்கணும். ஏன்னு கேட்டா, நீங்க என்ன உத்தமன் சொல்றீங்க, என்னை விட உயர்ந்த ஒரு உத்தமன் அங்க இருக்காருன்னா நான் அவரை போய் கண்டிப்பா பார்க்கணும்னு நினைச்சாராம். காரணம், நான் ஏன் இந்த வரலாறு சொல்றேன் அப்படின்னு கேட்டாக்க, காழ்ப்புணர்ச்சி எல்லாருக்கும் இயற்கை, இல்லாம இருக்கவே இருக்காது, வந்துரும். ஆனா அதுக்கு ஒரு அணை போட வேண்டும். அப்படிங்கிற அந்த ஆங்காரமே வேண்டாம். உன்னை விட உயர்ந்தவன் உலகத்துல எத்தனையோ பேர் இருக்கான், நான் தான் உயர்த்தின்னு மாறு தட்டவே கூடாது. அப்ப புரவலர்களுக்கு கோபமும் வரக்கூடாதுங்கிற இந்த ஒரு நல்ல விஷயத்தை என்னால இந்த கதையை நான் சொல்ல சொல்ல எனக்கு ஒரு ஆனந்தமா இருக்கு. ஏன்னு கேட்டா, ஆலமரம் எங்குள்ளதோ அங்கு பறவைகள் இருப்பது போல் எல்லப்பனை சுற்றி இனிமையான கவி பாடும் புலவர்கள் இருக்கிறார்கள்னு அவர் சொல்ல, நான் எல்லப்பருக்கு இணை தேடி இங்கு வந்தேன், சர்க்கரைக்கு ஈடு சொல்வார் இல்லை என்று நான் அவங்க புகழ்ந்துட்டு வந்தேன். இப்ப என்ன புரியுதுன்னு கேட்டாக்க, கொடுக்கின்ற உள்ளம் வாங்குகின்ற உள்ளத்தை விட பல மடங்கு உயர்ந்தது என்பதை புரிந்து கொண்டேன். அதனாலதான் நான்லாம் புலவராகவே இருக்கேன். ஏன்னா உள்ளத்தால் நான் உயரவே இல்லை. என் தமிழை கொண்டு பணம் பண்ணலாம், பொருள் பெறலாம் நினைச்சேன். அதற்கும் மீறி மனித நேயம், மனிதாபிமானம், அன்புன்னு ஒண்ணு இருக்கு. அது எல்லாத்தையும் கடந்து என்னை அவர் தம்பின்னு சொன்னதும், அந்த அம்மா என்ன மகனேன்னு சொன்னதும், நாணி குறுகி நான் இப்ப எஞ்சான் உடம்பு ஒரு ஜானாக உங்கள் முன்னே வந்து நிற்கிறேன் அப்படின்னு சொன்னாராம். அப்படி சொல்றதுக்கும் ஒரு மனசு வேணும் இல்லைங்களா? சோ புலவர்கள் இப்படின்னாக்க புரவலர்கள் எப்படியெல்லாம் இருந்திருக்கிறார்கள். சோ அவர்களை நினைத்து தமிழுக்காகவும் புலவர்களுக்காகவும் புரவலர்களுக்காகவும் நாம் எல்லாரும் ஒரு நல்ல ஒரு வணக்கத்தை தான் சொல்ல முடியும், வேற என்ன செய்ய முடியும் இல்லையா?